Super. So நான் சொன்ன மாதிரி தான் கடைசியில என்னையும் ஹாட் ஸ்பாட்ல நிக்க வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much for that. And yeah, நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் எப்பவுமே ப்ரெஸ் ஆகிய நீங்க அதை ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. And again another event, Hotspot two ஓட லான்ச் ஈவெண்ட்டுக்கு வருகை தந்திருக்கும் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். அண்ட் அதாவது சர்ப்ரைஸ்ன்னு எனக்கே சொன்னாங்க, ஆனா பாக்குறதுக்கே எவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் நைட்ன்றதே சர்ப்ரைஸ், அதுல மாசா மாசா வச்சு நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய விஷ்ணு விஷால் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டார்ஸ் நிறைய ஆர்டிஸ்ட வெளியில கொண்டு வரணும். அதுக்கு I think you given a huge support. Thank you so much for that Vishnu. And yes, முதலாவதாக நான் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ ப்ரொடியூசர் சுரேஷ்குமார் அவர்கள் from Seven Warriors Film to share few words please.
கண்ணு கூசுது.
சார், நீங்க அன்னைக்கு செக் கூட கொடுக்கும் பொழுது எங்களுக்கு லைட்டா கண்ணு கூசுச்சு சார். அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு.
இல்லைங்க, இது வெரி சர்ப்ரைஸ் தான். ஏன்னா ப்ரெஸ் மீடியா தான். ஸோ ஒரு படம் பண்ணுறது பெரிய கஷ்டம். ரெண்டாவது படம் பண்ணுறோம், அதை எவ்வளோ சீக்கிரமாக இங்கே நிற்க வைக்கிறாங்கன்னா ப்ரெஸ் மீடியா தான், அவங்களுடைய சப்போர்ட் தான். ஆஹ் ரொம்ப நல்லா போச்சு. மறுபடியும் உங்களுக்கு பெரிய நன்றி. அப்புறம் அஹ் விஷ்ணு விஷால் ப்ரொடக்ஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன ஒருத்தர் கேட்டாங்க, இங்கே சென்னை போகிறேன் அப்படின்னாங்க. என்ன பண்ணா ரெண்டாவது படம் பண்ண போகிறேன் நான். அப்படியான்னாங்க. எப்படின்னா நான் வழக்கம் போல சொல்கிறது தான், வீணாலே வெற்றி தான். விஜய் சார் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, அப்புறம் விக்னேஷ் கார்த்திக், அப்புறம் பார்த்தா மறுபடியும் ரெண்டு we Vishnu Vishal V V.
Aha,
So பயங்கரமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த மீடியா ப்ரெஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அவ்வளவுதானா சார்? எப்படி அடுத்ததுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பான்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much. Call upon producer K J B Talkies இருந்து K J Balamani Maraban to share few words please.
அனைவருக்கும் வணக்கம். ஹாட்ஸ்பாட் இன்னைக்கு வரைக்கும் ஓடிடியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து டே ஒன்ல ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் அதுக்கு ஒரு உண்மையான மேஜர் ரீசன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ இன்னைக்கு வந்து இந்த படத்தை நம்ம ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்றது ப்ரொமோஷனாக அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே ஒரு ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறோம். பட் ஹாட்ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. டைரெக்டாக ட்ரெய்லர், அப்புறம் ரொம்ப சட்டிலாக ஒரு பெரிய லெவல் மார்க்கெட்டிங்லாம் இல்லாமல் அப்படிதான் படத்தை ரிலீஸ் பண்ணோம். பட் எங்களுக்கு அப்போ பெரிய மார்க்கெட்டிங்காக இருந்ததே வந்து ப்ரெஸ் பீப்புள் தான். ஸோ நீங்கள் தான் பெரிய சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. அண்ட் ஓகே, இப்போ சொன்ன மாதிரி ஆம், அந்த ஈவெண்ட்லேயே, சக்ஸஸ் ஈவெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவர் சுரேஷ் நான் வந்து ஆஹ், எங்களுக்கு எனக்கு பெரிய சர்ப்ரைஸ். அவர் வந்து ஹாட்ஸ்பாட் டூ அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டருக்கு செக் கொடுத்துட்டாரு. சரி, ஓகே, கொடுத்துட்டாரு, நம்ம இது எப்படி அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ டைரக்டர் என்ன பண்ணார், டக்குன்னு இல்ல ப்ரோ போயிடலாம் அப்படின்ற ஒரு இதுல இருந்தாரு. ஓகே, நல்ல ரிசல்ட், படம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து அஞ்சு வாரம் தேட்டர்ல போச்சு. ஆல் வீக்கெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போச்சு வீக்கெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ வரைக்கும் ஓடிடிலையும் நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆஹ் அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ சரி இது எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ உண்மையிலேயே இன்னைக்கு ஹாட்ஸ்பாட் டூ ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு மேஜர் ரீசன் யாருன்னா துரை அவர்கள். ஆஹ் துரை தான் வந்து ஒரு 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 புஷ் கொடுத்தாரு. நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். டிஸ்கஸ் பண்றப்போ அவர் ஒரு புஷ் கொடுத்தாரு. கொடுத்து இதை பண்ணிடலாம், பண்ணீங்கன்னா நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டைரக்டர் நானு துரை எல்லாம் உட்காந்து பேசுறப்போ அப்புறம் சுரேஷ் நாட்டை நான் ஒவ்வொரு கால் பேசி அதுக்கு ஒரு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி ஓகே அப்போ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே அடுத்த கட்டமா எங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் அவர் துரை கொண்டு வந்தாரு. என்னன்னா விஷ்ணு விஷால் ப்ரோ அவர் வந்துட்டு இதை ப்ரெசென்ட் பண்றேன் அப்படின்னு இன்ட்ரெஸ்டா இருக்காரு. ஹாட்ஸ்பாட் பார்த்தாரு. ஹாட்ஸ்பாட் பார்த்துட்டு அதுல வந்து he's he like the movie அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து அது சரி, ஒரு படம் பண்ணியிருக்கோம், அஹ் விக்னேஷ் மேல இருக்க கான்ஃபிடன்ஸ், ஓகே அந்த டீம் மேல இருக்க கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரா முன் வந்ததுக்கு ரொம்ப thanks Vishnu bro. So அது எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். இப்போ செகண்ட் படத்தை வந்து டேக் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வர்றப்போ இப்படி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து எங்களுக்கு அவரோட ப்ரொடக்ஷன்ல இருந்து ஒரு சப்போர்ட் பண்றாரு அப்படின்றப்போ it's a big thing. And இது மாதிரி சப்போர்ட்ஸ் நீங்க நிறைய பேருக்கு இன்னும் பண்ணணும். Okay, so this is it. So about hotspot two இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இங்க இருந்து எப்படி ஆரம்பத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் thanks சொன்னேனோ அதே மாதிரி இங்க இருந்து இந்த படம் அடுத்த கட்டமா போய் சக்சஸ் ஆகிறதுக்கும் கம்ப்ளீட்டா உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஹெல்ப், நீங்க தான் அதுக்கு காரணமா இருக்கணும். நீங்க சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
Thank you sir, thank you so much. Yes, அடுத்தபடியாக முக்கியமான ஒரு நபர், அதாவது ஆங்கர்ஸ் ப்ரைட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கராக ஆரம்பிச்சு நிறைய சின்ன சின்ன காமெடி பண்ணி அதுக்கப்புறமா ஷார்ட் ஃபிலிம் எடுத்து டைரக்டரா மாறி, இட்ஸ் நான் சொல்லும் போது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும், but the journey is been so big. நிறைய விஷயங்கள் பார்த்திருக்காரு. அண்ட் I think இன்னைக்கு அவரோட சக்சஸ்க்கான ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா எப்பவுமே he'll be calm and composed. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Oh, you already here. Thank you. And so yes, உங்களோட ஒரு வரவேற்போட I would call upon Vignesh to share few words, please.
Thank you. எல்லாருக்கும் அஹ், வணக்கம். எல்லாமே பாலாவே பேசிட்டாரு. ஸோ அதான் ஹாட்ஸ்பாட் வந்து ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அஹ், விஷ்ணு விஷால் ப்ரோ, ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, ஸோ அதான் ஹாட்ஸ்பாட் ட்ரெய்லரில் அந்த கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் படம் வந்து ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் ப்ரெஸ் நல்லா இருக்குன்னு எழுதுனதுனால தான் தேட்டரில் வந்து அது அஞ்சு வாரம் ஓடுச்சு. ஸோ அதுக்கு ப்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. அதை தாண்டி ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ். இப்போ ரீசெண்டாக தெலுங்குலையும் ரிலீஸ் ஆயிருந்தது, தெலுங்குலையும் நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ தெலுங்கு மக்கள் நிறைய பேர் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணிருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் அஹ், ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அங்கேருந்து ஹாட்ஸ்பாட் டூ பண்ணலாம் அப்படின்னும் போது மறுபடியும் என்னை ட்ரஸ்ட் பண்ணி அஹ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. அதை தாண்டி இந்த படம் பார்த்துட்டு என்ன ஆச்சுன்றதெல்லாம் விஷ்ணு விஷால் ப்ரோ அவர் சொல்லுவாரு. பட் ஆனா அஹ், ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு போல்டு ஃபிலிமை ட்ரஸ்ட் பண்ணி ஆம், அ- அதை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும். ஸோ அது super bro, thank you, thank you so much. And இந்த ப்ரோமோ ஷூட் பண்ணும்போதும் எனக்கு very sweet, very down to earth, very humble. ஜென்ரலாக நம்ம ஒரு ஒரு பிம்பத்தோட இருப்போம்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் பழகின ஒரு ஒருத்தர் கூட ஒர்க் பண்ற ஒரு ஜோன் தான் இருக்கு. Thank you for giving me that comfort, bro. So hotspot two பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஹாட்ஸ்பாட் டூ மச் ஆக்சுவலி. நீங்க ஒன்ல வந்து என்னெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களோ, என்னெல்லாம் குவக்கியா இருந்ததோ, அதை விட அதிகமா இருக்கும்னு சொன்னா கொஞ்சம் ஓவரா இருக்கும். பட் ஆனா நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. ஸோ கண்டிப்பா நீங்க ஒன் என்ஜாய் பண்ண அளவுக்கு அஹ், இல்லைன்னா அதை விட அதிகமா டூ கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. மற்றபடி காஸ்டிங், மற்ற விஷயங்கள் எல்லாமே போக போக அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ thank you. அடுத்ததா டீசர் இல்லைன்னா ட்ரெய்லர் லான்ச்ல மீட் பண்ணலாம். Thank you, thank you so much. And அதான் இது இந்த ஹாட்ஸ்பாட் டூ நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அஹ், அஹ், துரை தான். இது நிறைய இது எப்படி பண்ணலாம், ஆர்கனைஸ் பண்ணலாம், அந்த ஐடியாஸ் எல்லாமே அவரோட பிரெயின் தான். எப்பவுமே ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஸோ துரை ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. மற்றபடி என்னோட டைரக்ஷன் டீம், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே, டெக்னீஷியன்ஸும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
Thank you. Uh, Without this man, uh, this Hotspot two wouldn't have been possible அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா I think industry பொறுத்த வரைக்கும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னா it is a big question mark. So அதுல வந்து being a big actor and எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா is a man with full of hopes and opportunity. ஒரு விஷயம் கிடைச்சா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி யூஸ் பண்ணி மேல வரணும் அப்படின்றதுதான் ஒவ்வொரு படங்களுமே நம்ம பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம். ஸோ உங்க எல்லாரோட கைத்தட்டலும் I call upon the only actor, multi talented Vishnu Vishal to share few words.
எல்லாருக்கும் வணக்கம். Without me Hotspot two wouldn't have been பாசிபிள்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக it would have been possible. Good content is always possible in any scenario, in any industry. So அது வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கு. அந்த விதத்தில் ஹாட்ஸ்பாட் ஒன் அதை ப்ரூவ் பண்ணிச்சு. So it's always going be possible to make good cinema without any names attached to it. So first of all, நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்கள் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருந்தேன். அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன், என்னடா படம் பண்ணியிருக்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோட திங்கிங் என்னன்னா, cinema ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள். அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து cinema. அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அண்ட் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியாக ரீச் ஆகுது எல்லார்கிட்ட, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கக்கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு வைரலாக ரீச் ஆகிடுது. ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. நம்ம நல்லது சொல்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்ணுறாங்க டைரக்டர்ஸ், ஒரு ஒரு ஹிட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு ஃபோன் அடிச்சு நான் பேசினேன். ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான், எனக்கே ஒரு மாதிரி தான்டா இருக்கு, எனக்கு ஒன்றும் புரியல. டேய் நீ தான்டா படம் பண்ணியிருக்க, உனக்கு என்னடா புரியல அப்படின்னு. ஆனால் அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லடா, அப்படி நீ பேசினேன் டேரக்டர் கிட்ட பேசினேன், ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்துல அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னான். அது எப்படிடா படத்துல இல்லாத எப்படிடா நீங்க ட்ரெய்லர்ல காட்டுவீங்க, என்ன ட்ரெய்லர்ல இருக்கோ அதனால படத்துல வரும் அப்படின்னு சொன்னேன். இல்ல மச்சான் அவன் சொல்றான், சரி நம்புவோம் பார்ப்போம் அப்படின்னா. எனக்கு பிடிக்கல மச்சி, இப்படிலாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்லி போனை வச்சேன். அதுக்கப்புறம் உங்க ப்ரெஸ் மீட்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமா காரசாரமான கான்வர்சேஷன்லாம் நடந்தது, அதுவும் பார்த்தேன். உங்க கோவம் எல்லாமே நியாயமா இருக்குன்னு கூட நினைச்சேன். அதுக்கப்புறம் திடீர்னு ரிவ்யூஸ் வரும்போது, அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம், இந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னா செருப்பால கூட அடிங்க அப்படின்ட்டு, அதுவும் பார்த்தேன். ஏன்னா இந்த டேரக்டர் இப்படி கான்ஃபிடென்ஸா இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸ் வச்சு பேசுறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உங்க விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன், பரவாயில்ல என்ன நம்ம ஏதோ நினைச்சோம் ஆனால் வேற எதுவா இருக்கு அப்படின்ட்டு. So I was waiting to watch the film. நான் ஷூட்ல இருந்தேன், என்னால் தேட்டர்ல பார்க்க முடியல. ஓடிடில வந்த அன்னைக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன். அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போறான் என்ன சொல்ல போறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்து பாத்தீங்கன்னா என்னை கொஞ்சம் யோசிக்க வச்சுது, சர்ப்ரைஸ் பண்ணிச்சு, சிந்திக்க வச்சுது. And I started appreciating the director for his guts. அதான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ண ப்ரோமோ வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அதை நானா சொன்னது, எனக்கு உங்கள் கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ, அதுதான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். It's not easy to make a film in today's scenario. And இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி, இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி, ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு உலகத்துல தான் இருக்கும். அந்த கோட்டிங்காக தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன். And I really really enjoyed it. Especially the last episode வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சது. ஏன்னா சம்வேர் I feel that இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வந்து குழந்தைங்க குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமா. அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கும். As parents we should be careful to to let them enjoy that innocence. அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசிச்சேன், என் பையனுக்கு வந்து கண்டிப்பா நான் இந்த மாதிரி எக்ஸ்போஸ் எக்ஸ்போஷர் கொடுக்க கூடாது, அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னோசன்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே I was really happy. அன்னைக்கு நைட்டை வந்து டேரக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி I think I finish வாட்சிங் the movie around two thirty three நினைக்கிறேன் இந்த நைட். அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன்.
துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்புங்க, director number. So next day morning I think I spoke to the director. I really genuinely from my heart I wished him and I told him I wish more such cinema is made, and I told him thank you for also teaching me that don't uh, judge a book by its cover. அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும். ஒருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலியமா. அண்ட் நீங்க சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன். And I told him let's meet. Meet பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னாரு, டைரக்டர் இந்த மாதிரி அடுத்து பிளான் பண்றாரு அப்படின்னும் போது ஐ ஆஸ்ட் ஹிம் என்ன வச்சிருக்கீங்க, சரி இதுக்கு மேல என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது. And then he narrated the entire script to me. எனக்கு ரொம்ப பிடிச்சது. மறுபடியும் every story was very unique. திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது. அஹ் என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும், எல்லாரும் யோசிப்பாங்க. என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை. அதை நீங்க எல்லாரும் பாருங்க, அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும். I think that was my most favourite in the second part. All stories are good, but என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட். அது ஏங்கிறது when you watch probably all of அது ஒரு சின்ன ஒரு ஒரு டிபேட்டாக கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேல வரும்போது. But I'm looking forward to it. And then we discussed என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. துரை கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னாரு, இல்ல தேர் இன்ட்ரெஸ்டட், will collaborate, present பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு. நான் தாராளமாக பண்ணலாம் துரை, I will be really happy to do it. So Vishnu Vishal studios நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிடலான்னு முடிவே பண்ணிட்டேன். அதோட ஃபர்ஸ்ட் முயற்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் டூ. ஏன்னா I think creatively என்னோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் I think creatively என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்கு. I'm able to judge and I think that is the most important aspect of cinema. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்ல நிறைய படங்கள் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும், நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃபிளேஜாக டிசைடே பண்ணிட்டேன். அண்ட் அந்த விதத்தில் என்னோட பிரதரோட ஃபிலிம் ஓஹோ எந்தன் பேபி, அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்ணுறேன், நிறைய first timers. Director Krishna direct பண்ணுறாரு, அவரோட ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆயிருக்கிறாங்க. என்னோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். I have a good line up of films. God's grace கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு last two years, but solid line up வச்சிருக்கிறேன் என்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸில். நிறைய அகெயின் நியூ டேலண்டோட ஒர்க் பண்ணுறேன். I am looking forward and I'm very confident because I I I know for a fact and அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியா இருக்கட்டும், ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும், என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசராக அந்த ஸ்டேஜில் நிற்கிறேன். ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயும் முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா. ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இப்போ ஒரு ப்ரொடியூசராக ஃபுல் ஃபிளெஜ் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்க.
I am looking forward to Hotspot two and presenting more such films. And Vignesh Karthik கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான். ஒரு சின்ன நக்கல் இருக்கு அவர்கிட்ட. நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும் போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன், ப்ரோ கொஞ்சம் நக்கலான ஆள் தான் நீங்க, ஆனால் I like it, I like your confidence, இப்படி தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு. சார் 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 ஏதாவது தப்பா பேசிட்டேனாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படி தான் இருக்கணும். ரொம்ப அ- அ- அமுங்கி ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன். So you know I I really like that attitude of his, and you'll see that in all his films நினைக்கிறேன். And producer Bala sir and Suresh sir first film வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு பண்ணாங்க. ஸோ I thought ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணி பண்ணும்போது people like me who can afford to be a part of such movies and such uh, scripts should also come forward to support. And so whatever support I can give from my side, from my production, I will always be there for such films. And uh, I want to uh, thank uh, Durai here. So Durai uh, D, D company வச்சிருக்கிறாரு. ஸோ துரையும் நானும் சேர்ந்து தான் இப்போ எல்லா படங்களும் பண்றோம். ஏன்னா production is not an easy task. So I requested Durai to come on board since I want to expand my production. We are collaborating with a lot of studios and we are coming up with a lot of content in future, and uh, my main right person is Durai in that aspect. So thank you, Durai, and uh, thank you everyone. எல்லாரும் இங்க வந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks, and please continue the support and love that you give for good films. Thank you so much.
Thank you. Thank you so much, uh, Vishnu. I request you to stay back, please. We've got a group photo session. But thank you. அவர் சொன்ன மாதிரி தான் as an actor நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்கீங்க. Again, as a production-ஆ இறங்கியிருக்காரு uh, Vishnu Vishal அவர்கள். ஸோ அதுக்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே தொடர்ந்து கொடுக்கணும். And of course, Hotspot two. ஒன்னே வந்து மக்களாகிய நீங்க தாண்டி பிரஸ் மீடியா தான் அதை வேற லெவல்ல வைப் பண்ணிருக்கீங்க. ஸோ ஹாட்ஸ்பாட் டூக்கும் அந்த சப்போர்ட் நீங்க கொடுத்துட்டே இருக்கணும். And I also request Durai அவர்கள் on to the stage. Okay. Okay. Yeah, thank you. Cheers.